உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் மற்றும் Freak fitness and sports academy சார்பாக சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றது. கோவை கீரணத்தம் பகுதியில் உள்ள எஸ்என்எஸ் தொழில்நுட்ப கல்லூரியில் உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் மற்றும் Freak fitness and sports academy சார்பாக சர்வதேச சிலம்பம் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியானது ஃப்ரீக் ஃபிட்னஸ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவன தலைவர் பிரபு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி, நிறுவன செயலாளர் பேராசிரியர் கனக சபாபதி, பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் உத்தம ராமசாமி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் இப்போட்டி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வயது பிரிவாக நடைபெற்றது. இதில் ஒற்றைவால், இரட்டைவால், சுழல் வீச்சு என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. மேலும் போட்டியில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இலங்கை போன்ற நாடுகளிலிருந்து கலந்து கொண்டனர். மற்றும் சென்னை, திருப்பூர், ஈரோடு, சேலம், மதுரை, திருநெல்வேலி, தேனி, திருச்செங்கோடு, கன்னியாகுமரி, திருவாரூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கேடயம், சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் மாநில நிறுவனர் மற்றும் தலைவர் எஸ் சுதாகரன், கோவை மாவட்ட உலக சிலம்ப விளையாட்டு சங்க தலைவர் சங்கர நாராயணன், ஆசன்கள் குமார், மாரிமுத்து, பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சிலம்பத்தின் மிகப்பெரிய ஒரு புரட்சியான நாளாக இன்னைக்கு நாங்கள் கருதுகிறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மற்ற கலைகள் இங்கே கோவை மாவட்டத்தில் இன்டர்நேஷ்னல் மேட்ச் வரைக்கும் வருது. ஆனால் சிலம்பத்துக்கு மட்டும் இல்லை. அதை நம்ம எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற போது நிறைய இன்னல்கள் சிக்கல்கள் வந்தாலும் கூட எங்களுடைய உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் மற்றும் தமிழ் பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் அமெரிக்காவில் யூஎஸ்ஏ இருக்கிற Muthuchelian sir, open Tamil Nadu university எல்லாரும் சேர்ந்து இந்த சிலம்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இன்னைக்கு இந்த இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம்.